இந்த பொண்ணு வாங்கின மாதிரி ஆன்லைன்ல கடிகாரம் வாங்கிடவே வாங்கிடாதீங்க. அதுக்கு முடியும் உங்களுடைய நியூஸ் ஸ்டோரி போடணும். உங்களுடைய கமெண்ட் நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இளமதி அப்படிங்கிற பொண்ணு அவன் வீட்டுக்கு புதுசாக ஒரு வால் கிளாக் வாங்குறா. அந்த வால் கிளாக்கை ஹாலில் மாட்டாம ரூம்ல மாட்டுறா. ஒரு நாள் காலையில எழுந்து பார்க்கறா, அந்த வால் கிளாக் அவ ரூம்ல இல்லை. எங்கன்னு போய் பார்க்கறா, ஹாலில் இருக்குது. வீட்டில் உள்ளவங்க கிட்ட யார் எடுத்தா அப்படின்னு கேட்குறா. தெரியல அப்படின்னு சொல்றாங்க. அதுக்கப்புறம் எடுத்துட்டு போய் ரூம்ல மாட்டுறா. அடுத்த நாள் அதே மாதிரி எழுந்திருக்கும் போது கிளாக் அவ ரூம்ல இல்லை. எங்க இருக்கு போய் பார்க்கறா, ஹால்லையுமே இல்லை. சரி எங்க அப்படின்னு தேடுறாங்க. அப்படி பார்த்தா வீட்டு வாசல்ல மாட்டிருக்குது. இளமதிக்கு பயம் வந்துட்டு அந்த கிளாக்கை எடுத்துட்டு போய் குப்பை தொட்டியில போட்டுட்டா. அடுத்த நாள் காலையில எழுந்திருக்கிறா. அப்படி எழுந்த அவளுக்கு ஒரு பேரதிர்ச்சி காத்திருந்தது. என்னன்னா, அந்த வால் கிளாக் பெரிய பல்லோட இளமதியை பார்த்து நின்றுட்டு இருக்குது. அண்ட் அதுக்கப்புறம் இளமதிக்கு என்ன நடந்திருக்கும் கமெண்ட் பண்ணுங்க.